Praise the Lord. Hallelujah. இந்த தவக்காலத்திலே ஆண்டவர் பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், பாடுகள் வழியாக உங்கள் குடும்பம் இன்னும் அதிகமாக சுத்திகரிக்கப்பட்டு ஆண்டவருக்கு அருகிலே வந்து செழுமையோடு வாழக்கூடிய அருள் கிடைப்பதாக. மார்க் நற்செய்தியிலே 14ஆம் அதிகாரம் வசனம் 65இலே, பின்பு சிலர் அவர் மேல் துப்பவும் அவர் முகத்தை மூடி அவரை கையால் குத்தி, இறைவாக்கினனே யார் எனச் சொல் என்று கேட்கவும் தொடங்கினர். காவலரும் அவரை கன்னத்தில் அறைந்தனர். அவர் மேல் துப்பினார்கள். யார் துப்புனாங்க? சிலர். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஆண்டவர் மேலே துப்புனாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அவருடைய பரிசுத்த முகத்தில் காரி துப்புறாங்க. சாதாரணமாக ஒருத்தர் கீழே காரி துப்புறது பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். நம் ஆண்டவர் தன்னோட உடம்ப சிலர் காரி துப்புவதற்கு விட்டு கொடுக்கிறார். நம்மேல் கொண்ட பாசம். நீங்களும் நானும் யாருடைய துப்பலுக்கும் உட்படாமல் இருக்க ஆண்டவர் தம்மையே மற்றவர்கள் துப்புவதற்கு விட்டு கொடுக்கிறார். எவ்வளவு பாசம் பார்த்தீர்களா? அன்பர்களே, நாம் வாழ வேண்டும், நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், நாம் சந்தோஷத்துக்குள்ளே நடக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் பாடுகளின் வேளையிலே பிறர் தன்மேல் துப்புவதற்கு தன்னை முழுவதுமாய் விட்டு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்டவர் தாங்க நம்முடைய கடவுள். நமக்கு ஒரு சின்ன குறை வரக்கூடாது சொல்லி தன்னை முழுசா விட்டு கொடுத்தார். ஆகவே அவருடைய பாடுகளின் பரிபூரண பலன், அவர் பட்ட அவமானங்களின் பரிபூரண பலன், அவர் பட்ட அசிங்கத்தின் பரிபூரண பலன் உங்கள் குடும்பத்தை நிறைக்க நான் ஜெபிக்கிறேன். ஆகவே நீங்களும் இதை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. என்னோட கடவுள் எனக்காக துப்பலை கூட ஏற்றுக்கொண்டார். எவ்வளவு பாசம்! ஆகவே அவர் பட்ட எல்லா அவமானங்களும் அசிங்கங்களின் வழியாக வரக்கூடிய பரிபூரண பலன் உங்கள் குடும்பங்களை நிறைக்க நான் விசேஷமாக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.